ஒரு யோகியின் சுயசரிதம். பரமஹம்ஸ யோகானந்தர். ஆக்ஸ்போர்டின் ஜீசஸ் கல்லூரியைச் சேர்ந்த W.Y. Evans Wentz. இவர் Tibetan Yoga and Secret Doctrines, Tibet's Great Yogi Milarepa மற்றும் Tibetan Book of the Dead ஆகியன உள்ளடங்கிய யோகம் மற்றும் கிழக்கிந்திய ஞான பாரம்பரியம் பற்றிய பல சிறந்த புத்தகங்களின் ஆசிரியரும் மொழிபெயர்ப்பாளரும் ஆவார். இவர் இப்புத்தகத்தின் முன்னுரையில் கூறுகிறார், இது இந்திய மகான்களைப் பற்றி ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அபூர்வமான புத்தகங்களில் ஒன்று என்பதாலும், பத்திரிகையாளர் அல்லது வெளிநாட்டவர்களால் எழுதப்படாமல் இந்திய யோகியர் இனத்தைச் சார்ந்து பயிற்சியும் பெற்ற ஒருவராலேயே எழுதப்பட்டிருப்பதாலும், சுருங்கக் கூறின் ஒரு யோகியால் யோகியரைப் பற்றி எழுதப்பட்ட ஒரு புத்தகமாதலால் சுயசரிதத்தின் பெருமை மிக உயர்ந்ததாகிறது. நவீன இந்து மகான்களின் அசாதாரணமான வாழ்க்கைகள் மற்றும் அவர்களுடைய அபூர்வமான சித்திகளை நேரில் கண்டறிந்த விவரங்களைப் பற்றி குறிப்பிடுவதால் இப்புத்தகம் இன்றும் காலவரையின்றி என்றுமே முக்கியத்துவம் பெறுகிறது. இப்புத்தகத்தின் புகழ்பெற்ற ஆசிரியரை இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் நேரில் அறியும் பேறு பெற்றிருந்தேன். அவ்வாசிரியருக்கு இப்புத்தகத்தை படிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் பாராட்டையும் நன்றியையும் தெரிவிக்கட்டும். நிச்சயமாக அவருடைய அபூர்வமான வாழ்க்கை சித்திரம் இந்து மனம் மற்றும் இதயத்தின் ஆழத்தை மிக தெளிவாக காட்டுவதுடன் பாரதத்தின் ஆன்மீகச் செல்வத்தைப் பற்றி இதுவரை மேல்நாட்டில் பிரசுரிக்கப்பட்ட நூல்களுள் சிறந்த ஒன்றாகும்.